Hi friends, welcome to my channel. இந்த பாடு சரக்கு அடிச்சு கொட்டி இந்த வஞ்சிரம் எல்லாம் பறக்கி எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உட்காருங்க, பறக்குங்க அப்படியே.
எங்களோட விசைப்படகுல ஒரு பெரிய வஞ்சர மீன் மாட்டிருக்கு. இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ வச்சு போடும். வீடியோவில் காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதனோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கிலோ வரைக்கும் போடும். ஒரு சிறப்பான வஞ்சர மீன் தான் இது. மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது கிலோ வரைக்கும் போடும். எங்கள் போட்டில் வந்து ஒரு பெரிய வஞ்சர மீன் மாட்டிருக்கு. இன்றைக்கி வந்து எங்களோட போட்டில் வந்து வஞ்சர மீன் மாட்டிருக்கு. ஒரு முப்பது கிலோ அளவில் எங்களுக்கு வந்து வஞ்சர மீன் மாட்டிருக்கு. இதனோட மதிப்பு ஒரு ஐயாயிரம் ரூபா விற்கும். சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன்.